பேக்கு தானே?
பேக்கு தான்.
இங்க ஃப்ரண்ட்டு கண்ணாடி ஜன்னல் தெரியுது. சரி, ஜன்னல் தெரியுது. சுத்தமா ஏதாவது ஒண்ணு தெரியுது. ஆ, அந்த அளவுக்கு தெரியல. எதுவும் தெரியல. ஆனா பேசு, வேற மூச்சு
நம்ம ரெகுலர் ஆளுங்க தான் வர்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அது காலையில வராங்க சொன்னாங்க.
ஆ.
1000 ரூபாய் குறைக்க வாடகைக்கு.
ஏன்?
8000 ரூபாய் தான் வச்சுக்கிறேன். அதிகமா அதிகமா.
8000 கூட.
8500 வாடகை.
மற்ற புதுசாக இருக்கவங்களும் 8000 தானே வாங்குறாங்க, கொடு 8000 கொடு.
ம். ஏ, புதுசா வந்தவங்களுக்கு 8000 சொல்லி போறாங்க.
ம். சரி, நம்ம அந்த காலத்தில் அப்பத்துலேருந்து இருக்கோம், நம்மளுக்கு அதிகம். இப்போ வரவங்களுக்கு 8000. இப்போ இந்த பொம்பளை என்னதான் ஃபோன் பண்ணுறதுன்னு தெரியல.
காசு கட்டி பார்க்கணும் போல
யாருக்கு?
நகைக்கு 9000.
கட்டிக்காரு. என்ன ஒரு ஆள் கூட காணோம். ஐயோ, இது என்னடா இது?
ஆமா,
ஏன்?
8 மணிக்கு மேல.
இப்போ கட்ட முடியாதா?
ஆமா, நைட் 8 மணி வரை கட்டணும், கட்ட முடியாது.
வாய்ஸ் ரெக்கார்டு. நீ வச்சிருக்கியா? உங்க அம்மா வச்சிருக்காங்களா? பேச மாட்டேங்கிற. வாய்ஸ் ரெக்கார்டு, வாய்ஸ் ரெக்கார்டு பேசுங்க. பேச மாட்டேங்கிற. வாய்ஸ் ரெக்கார்டு வச்சிருக்கா? நீ வச்சிருக்கியா? உங்க அம்மா சொல்ல தெரியுது பாரு.
3 நிமிஷம் வரைக்கும் யாரும் வரல. ஏய், எல்லாம் தூங்குவாங்க.
ம்.
அந்த நேரத்தில் யார் லைவ் போடுறாங்க?
அப்படியே நான் என்ன போட்டா பாக்குறியா?
ஏதோ ஒருத்தவங்க யாரோ வராங்க, அதான் வந்திருக்காங்க.
நானும் பார்க்கணும், அவ்வளோதான். தூங்குவாங்க ஆ தூங்க மாட்டாங்க. நீ வேற, நைட் தான் முழிச்சிருப்பாங்க போல. பாத்து.
நான் ஒன்று கேட்குறேன்.
ம்.